கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான அந்த நேரத்தில் ஒரு காரியத்தை குறித்து பேசுவதற்கு இந்த நாளில் விரும்புகிறபடினாலே இந்த பதிவை உங்களுக்கு கொடுக்கிறேன். இன்றைக்கி அநேகர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இல்லை என்கிற ஒரு உணர்வு, அந்த உணர்வினால் அவர்களுடைய வாழ்க்கையில் இல்லாமை இருக்கிறது. விளங்குதா பாருங்க. இல்லை என்கிற ஒரு உணர்வு, ஒரு சிந்தனை, ஒரு எண்ணம் அவங்களுக்குள் இருப்பதினால தன்னுடைய வாழ்க்கையில இல்லாத ஒரு சூழ்நிலையாகவே இருந்து கொண்டிருக்கிறது. ஒருத்தரை பார்க்குறோம், ஏன் அவர்கிட்ட அது இல்லை அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அவருடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறது? இல்லை என்கிற மனநிலைமையில் அவர் இருப்பதினாலே இல்லாத ஒரு சூழல் அவருக்கு காணப்படுகிறது. இன்னும் தெளிவாக பார்க்கலாம். தேவன் என்னோடு இல்லை, அப்பா என்னோடு இல்லைப்பா அப்படின்ற ஒரு உணர்வு நிறைய பேருக்கு. ஏன்னா எனக்குள்ள பாவம் இருக்கிறது, அதை ஆணித்தரமாக நம்புகிறோம், பாவம் இருக்குது அப்படின்னு. ஆனால் அப்பா நமக்குள்ளே இருக்கிறாருன்றத நம்புறதுக்கு இன்னைக்கு ஏதுவான ஒரு அடையாளம் உங்களுக்கு நமக்கு தெரியலை. அடையாளம் இல்லாததுனால நம்ப மாட்டோம். ஆனால் பாவம் இருக்குது அப்படின்ற நம்புறதுக்கு நிறைய அடையாளம் இருக்குது. என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம செய்கிற சில அந்தரங்கமான காரியங்களாக இருக்கட்டும், திடீர்னு கோவப்பட்டு திடீர்னு நிறைய பேர் கெட்ட வார்த்தை பேசிடுவாங்க. அப்போது அவங்களுக்கு என்னென்னா, எனக்குள்ள பாவம் இருக்குதுன்றதை நான் ஒத்துக்கிறேன் அப்படின்றாங்க. ஆனால் நமக்குள்ள பரிசுத்த தேவன் இருக்கிறார், பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார், அப்பா இருக்கிறாரு, குமாரனாகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறாரு, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருக்கிறார் என்கிற ஒரு எண்ணம் இல்லாதபடியினால தேவனை கூட இல்லை அப்படின்ற ஒரு உணர்வு இருக்கிறது. அவர் என் கூட இல்லைங்க, ஏன்னா பாவம் இருக்குதே, பாவம் இருக்கிற இடத்துல அவரால் இருக்க முடியாதே அப்படின்னு லாஜிக்கா பேசுறாங்க. ஆனா நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள், அவர் உனக்குள்ளும் எனக்குள்ளும் வாசம் செய்து கொண்டிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது.
பழைய ஏற்பாட்டு புத்தகத்தில் பார்க்கும் பொழுது நமக்கும் அவருக்கும் நடுவில் அக்கிரமம் இருந்தது, நம்முடைய பாவங்கள் இருந்ததுனால நாமும் அவரும் ஒன்றோடு ஒன்று இணையாதபடிக்கு, அவர் நமக்குள் வந்து தங்குவதற்கு தங்காதபடிக்கு பாவம் தடையாயிருந்தது. அதை இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு மனுஷனாய் வந்து அதை அவர் சுமந்து கொண்டு, அது எங்க அவர் இயேசு கிறிஸ்து ஃபீல் பண்றாரு அப்படின்னா, இப்போ நீங்க ஃபீல் பண்றீங்க இல்லையா, அப்பா எனக்குள்ள இல்லை, பாவம் தான் எனக்குள்ள இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்றீங்களா? அது இயேசு கிறிஸ்து சிலுவையில ஃபீல் பண்ணார் ஒரு இடத்துல. யாருக்காவது தெரிஞ்ச அதை கமெண்ட்ல போடுங்க, நானும் சொல்றேன். தெரிந்தவர்கள் ஆமா எனக்கு தெரியும், இந்த இடத்துல இப்படி அவர் ஃபீல் பண்ணாரு, அதைத்தான் நான் இன்னைக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு கமெண்ட்ல போடுங்க பார்க்கலாம். என்ன ஒரு விஷயம்னா, என் தகப்பனே என் தகப்பனே ஏன் என்னை கைவிட்டீர்? இந்த நிலைமை தான் இன்னைக்கு நிறைய பேரோட மனசுல இருக்குது. நானும் அவரும் ஒன்றா இல்லை, அவர் எனக்குள்ள இல்லை, ஏன் என்னை கைவிட்டீங்கப்பா, ஆண்டவர் என்னை கைவிட்டாரு அப்படின்ற அது மாதிரியான ஒரு எண்ணங்கள். தேவனும் அவரும் ஒன்றாய் இருந்தார்கள் என்று வேதம் சொல்கிறது. வேதத்துல பார்க்குறோம், ஒரு இடத்துல பார்க்குறோம், அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை, நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை சொல்றார், நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம், அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை அப்படின்றார். அப்ப என்ன அர்த்தம்? அவரும் அவங்க வந்து கலந்து இருக்கிறாங்க, ஒன்றரை கலந்து இருக்கிறாங்க. அவருக்குள்ள இவரும் இவருக்குள்ள அவரும் ஒன்னோடு ஒன்று கலந்து இருப்பதனால அந்த வார்த்தையை அவர் சொல்லுகிறார். சிலுவையில என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்கிற ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். அதுக்கு என்ன பொருளா இருக்கும்? என்னுடைய பாவத்தை அவர் சுமந்து கொண்டதினாலே அவர் என்னுடைய இந்த ஒரு எண்ணத்தை, ஐயோ ஆண்டவரே என்னை கைவிட்டீங்களே, என் பாவத்தினால எனக்கும் உங்களுக்கும் நடுவில் பாவம் தானே தடையா இருக்குது, அப்போ நீங்களும் நானும் ஒன்னா இல்லையே இப்படின்ற ஒரு ஃபீலிங் நிறைய பேருக்கு இருக்குது பாருங்க. பாவம் இருக்குதுப்பா எனக்கு, நீ வந்து பாவத்தை அறிக்கை செய், மன்னிச்சிருவார் ஆண்டவரே, அப்புறம் நீ தேவனோட ஒப்புரவாகு. இந்த தேவனோடு ஒப்புரவாகுதல் என்பதான ஒரு காரியத்தை குறித்து அதிகமாய் சபைகளில் பேசப்படுவதை பார்க்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கிங்க. இதே ஃபீலை 2000 வருஷத்துக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து அதை சுமந்து கொண்டார். சுமந்து கொண்டதுனால எனக்குள் பாவம் அல்ல, பரிசுத்த ஆவியானவர் வாசம் செய்து கொண்டிருக்கிறார் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது.
வேதத்தில் பார்க்குறோம், இந்த சரீரம் அவர் தங்குகிற ஆலயமாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய ஆவியில் பரிசுத்த ஆவியானவர் வந்து வாசம் செய்து கொண்டிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இதை உங்களால் பிலீவ் பண்ண முடியுதுங்களா? சிலுவையில் அவர் எனக்கு இப்படி ஒரு காரியத்தை செஞ்சு முடிச்சிருக்கிறாரு. இப்போ எனக்குள்ள அவர் தான் இருக்கிறார். இப்போ இருக்கிறது என்கிற எண்ணம் உங்களுக்குள்ள வரும் பொழுது, அவர் எனக்குள்ள இருக்கிறார் என்கிற எண்ணம் வரும் பொழுது, எண்ணம் போல வாழ்க்கை. இந்த எண்ணம் என் வாழ்க்கையில எல்லாவற்றையும் இருக்கிறதாக மாற்றுகிறது. எனக்கான எல்லா நன்மைகளையும் இருக்கிறதாக மாற்றுகிறது. உன்னோடு கர்த்தர் இருக்கிறார் என்று யோசேப்பு பார்த்து சொல்றான் போத்திபால். ஆபிரகாமை பார்த்து சொல்றாங்க, உன்னோட கர்த்தர் இருக்கிறார்ப்பா. அவங்க கூடலாம் கர்த்தர் இருந்தாரு. ஆனா நமக்குள்ள, நம்மோடும் நமக்குள்ளும் நம்மீதும் அவர் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. எத்தனை ஒரு கொண்டாடப்பட வேண்டிய விஷயம். அவ்வளோ நல்ல தகப்பன் நம்மோடு கூட இருக்கிறார். நிறைய பேருக்கு இல்லைன்ற ஃபீலிங், பாவம் இருக்குதுன்ற தன் 100% உங்களால் நம்ப முடியுது. ஆனால் உங்களுக்குள்ள எனக்குள்ள அவர் வாசம் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நம்புவதற்கு ஏனோ உங்களுடைய மனம் மறுக்கிறது. அவர் நமக்குள் இருக்கிறார், நமக்குள் வாசம் செய்து கொண்டிருக்கிறார். அப்பா சொல்றாரு, இயேசு கிறிஸ்து சொல்றாரு, அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை. நாம தான் ஃபீல் பண்றோம், கடவுள் நம்ம கூட இல்லை, இயேசு கிறிஸ்து நம்ம கூட இல்லை, அப்பா நம்ம கூட இல்லை அப்படின்னு. நீ ஃபீல் பண்ணாலும் பண்ணலாம், அவர் நம்மோடு கூட இருக்கிறார். வேதம் சொல்லி இருக்கிறது அவர் நமக்குள் வாசம் செய்கிறார் என்று. பைபிளில் யாரோ அவர் உள்ளத்துக்குள்ள வாசம் செய்கிறாருன்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்க. இல்லைங்க, பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு அது எனக்குள்ள தான், எனக்குள்ள தான் சொல்லுது பைபிள். வேதம் என்ன சொல்லுகிறது? எனக்குள்ளதான் பரிசுத்த ஆவியானவர் வாசம் செய்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லுகிறது. எனக்குள்ள வாசம் செய்கிற இந்த பரிசுத்த ஆவியானவர் என்ன பண்றாரு? இல்லாமல் இருக்கிற என்னுடைய வாழ்வை, எது எதெல்லாம் நான் இல்லைன்னு நினைச்சனோ, எனக்குள்ள ஐஸ்வர்யம் இல்லை, என் வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, பலன் இல்லை, ஆரோக்கியம் இல்லை, சமாதானம் இல்லை, பரிசுத்த ஜீவியம் இல்லை, அதாவது செல்ஃப் டிசிப்ளின் இல்லை. இப்படிலாம் நான் நினச்சிட்டு இருந்தேன். எனக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார் என்கிற எண்ணம், அவர் என்னில் நிலைத்திருக்கிறார், நானும் அவரில் நிலைத்திருக்கிறேன். இப்படிப்பட்டதான உங்களுடைய எண்ணங்கள், மனசு, இப்படிப்பட்டதான மனசு இந்த மாதிரியான காரியங்களை பிலீவ் பண்ணும் பொழுது மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எது எதெல்லாம் இல்லைன்னு நினைக்கிறீங்களோ, முதல்ல உங்களுக்குள்ள அவர் இருக்கிறாருன்றதை விசுவாசிங்க. ரெண்டாவது, எது எதெல்லாம் இல்லைன்னு நினைக்கிறீங்களோ அவை எல்லாவற்றிற்கும் ஆதாரமானவர் நமக்குள்ள வாசம் செய்து கொண்டிருக்கிறார். என்னை ஐஸ்வர்யவனாய் மாற்றினவர், என்னை நீதிமானாய் மாற்றினவர், என்னை சந்தோஷமுள்ளவனாய் சமாதானமுள்ளவனாய் மாற்றினவர் எனக்குள் வாசம் செய்து கொண்டிருக்கிறார். எபேசியர் 2:7 சொல்லுகிறது, உன்னதங்களில் அவரோடு கூட நாம் உட்கார வைக்கப்பட்டிருக்கிறோம். உன்னதமான ஒரு இடம், சூப்பரான இடத்துல அவரோடு கூட நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கோம். ஹெவன்லி பிளேசஸ், ஹெவன்லி ரெல்முக்குள்ள உட்காந்துட்டு இருக்கோம். அவர் உனக்குள் இருக்கிறார். அவர் உனக்குள் வாசம் செய்து கொண்டிருக்கிறார். உன்னுடைய இல்லாமை என்கிற காரியத்தை மாற்றுவதற்கு அவர் உனக்குள் வந்திருக்கிறார். எனக்கு சரியான வேலை இல்லைங்க, எனக்கு குழந்தை இல்லைங்க, என் உடம்புல ஆரோக்கியம் இல்லைங்க, எனக்கு சமாதானமே இல்லைங்க, எனக்கு சந்தோஷமே இல்லைங்க, எனக்கு அது இல்லைங்க, இது இல்லைங்க, நீங்கள் என்கிட்ட பணமே இல்லைங்க, வேலைக்கு போகலான்னு பார்க்குற ஒரு நல்ல பைக் இல்லைங்க, ஒரு நல்ல சைக்கிள் இல்லைங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் யாரெல்லாம் இதை நினைக்கிறீங்களோ, இப்படி இல்லை அப்படி இல்லை நினைக்கிறீங்களோ, உங்களுக்குள் ஒருவர் இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உனக்குள்ளும் எனக்குள்ளும் ஒருவர் இருக்கிறார். அவர் இந்த இல்லாமையை மாற்றுகிறவராயிருக்கிறார். ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்த இந்த பூமியை விளையச் செய்த தேவன் அவர் நமக்குள் இருந்து நம்முடைய வாழ்க்கையை புதிதாக்குகிற தேவனாய் இருக்கிறார். இதுவரையிலும் உங்கள் வாழ்க்கையில என்னென்னவோ வாழ்க்கையில நடந்திருக்கலாம், அது எல்லாவற்றையும் மறந்து விடுங்கள். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்குள்ள அவர் இருக்கிறார். உங்கள் இல்லாமையை அவர் இருக்கிறதாக. உங்களுக்கு அது இல்லையே இது இல்லையே நீங்க சொல்றீங்க, எல்லாவற்றையும் உங்கள் வாழ்க்கையில மேனிஃபெஸ்ட் பண்ண, வெளிப்படுத்த அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். உங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவர், வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர். உங்களை என்ன நோக்கத்திற்காக அழைத்தோரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றி முடிக்க அவர் வல்லமையும் உண்மையும் உள்ள தேவனாய் இருக்கிறார்.
He is so faithful God. இந்த நாளில் அப்படியே நம்முடைய வாழ்க்கையை வேற லெவலில் கொண்டு போகிறதுக்கு தேவன் உதவி செய்து கொண்டிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்கு ஒருவர் இருக்கிறார். கவலைப்படாதிருங்கள். உங்களுக்குள் அவர் இல்லை என்று நினைத்து கொள்ளாதீங்கள். உங்களுக்குள் அவர் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்கு அவர் உங்களுக்குள் இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். நல்ல தகப்பன் அவர். உங்களோட ஃபீலிங் எப்படி இருக்கணும் பாருங்க. அவர் என் அப்பா. உறவு ரீதியில் போங்க. உறவு ரீதியில் போனால் தான் பிள்ளை என்ற அதிகாரத்தில் இருக்க முடியும். ஏதோ அடிமைன்ற ரீதியிலும் வேலைக்கார ரீதியிலும் போவாதீங்க. அவர் அப்பா, நான் புள்ள. இயேசு கிறிஸ்து அதான் சொல்றாரு. அவர் அப்பா, நான் புள்ள அப்படின்றார். I am son of God. நான் மட்டும் சன் ஆஃப் காடுன்னு அவர் சொல்ல, அவரை இந்த உலகத்தில் இருக்க ஒவ்வொருத்தரும் அவரோட பிள்ளைங்க தான். நீங்களும் நானும் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். அவர் நமக்குள் வாசம் செய்து கொண்டிருக்கிறார், நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தீர்க்க தரிசனமாய் உங்களுக்கு சொல்லுகிறேன், அவர் உங்களுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்கு அவர் வந்திருக்கிறார். ஒரு சிலர் என் உடம்புல ஆரோக்கியமே இல்லைங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு, இந்த நோய் டாக்டர் சொல்லிட்டாங்க இது முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம். ஆனால் உங்களுக்குள் இருக்கிற உங்கள் தகப்பன், உங்களுக்குள் இருக்கிற அவர் உங்கள் வாழ்க்கையில இந்த ஆரோக்கியத்தை, சுகத்தை மேனிஃபெஸ்ட் பண்றாரு. ஏனெனில் அவர் உன் நோயை சுமந்து கொண்டதனாலே நீ அதை சுமக்க வேண்டிய அவசியமில்லை. நீ சுமக்க வேண்டிய அவசியமில்லை. அதற்காக தான் 2000 வருஷத்துக்கு முன்பாகவே அவர் நோயை சுமந்து கொண்டார். அந்த வலி அவர் சுமந்து கொண்டார். ஒருவேளை அந்த நோய் மரணத்துக்கு நேராய் கொண்டு போகுமானால் அதையும் அவர் சிலுவையில் சுமந்து கொண்டாரே. நீ சுமக்க வேண்டிய அவசியமில்லை. தரித்திரத்தை நீ சுமக்க வேண்டிய அவசியமில்லை. பாடுகளை, துக்கங்களை நீ சுமக்க வேண்டிய அவசியமில்லை. சாபத்தை நீ சுமக்க வேண்டிய அவசியமில்லை. என் குடும்பத்துல இது சந்ததி சந்ததியா வருதுங்க அந்த சாபம், அது நீ சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. இயேசு கிறிஸ்து அதை அவர் சுமந்து கொண்டார். அவர் உங்களுக்குள் இருந்து உங்களை செழிப்பாக்குகிற தேவன், உங்கள் வாழ்க்கையை தலைகீழாய் மாற்றி போட உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். இந்த நாளில் அந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும்.
உங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் மாற்றிப்போட அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். எல்லா சூழ்நிலைகளிலும் பயப்படாது, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று சொன்ன தேவன் உங்கள் வாழ்க்கையை மாற்றுகிற தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். நல்ல தகப்பன் உனக்கு உண்டு. உன்னை விசாரிக்கிற தேவன் உனக்கு உண்டு. விசாரிக்கிற நல்ல தகப்பன் உண்டு. நல்ல நண்பனாய், நல்ல சகோதரனாய், நல்ல தகப்பனாய் உன்னோடு கூட அவர் இருக்கிறார். உனக்குள் இருக்கிறார். தேவனுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். ஆமேன், ஆமேன்.